अथ तृतीयोऽध्यायः। अर्जुन उवाच। ज्यायसी चेत् कर्मणस्ते मता बुद्धिः जनार्दन तत्किं कर्मणि घोरे मां नियोजयसि केशव।
அர்ஜுனன் கூறினான், ஜனார்தனனே, கேசவனே, அறிவு பலன் நோக்கு கருமங்களை விட சிறந்ததாயின் கோரமான போர்த்தொழிலிலே என்னை நீர் ஏன் பலவந்தமாக ஈடுபடுத்துகிறீர்?
व्यामिश्रेणेव वाक्येन बुद्धिं मोहयसीव मे तदेकं वद निश्चित्य येन श्रेयोऽहम् आप्नुयाम्।
இரு வழிகளை ஒரே போல கூறும் உமது உரையால் எனது அறிவு பேதலிக்கின்றது. எனவே எனக்கு மிகவும் நன்மையானது எது என்பதை முடிவாக கூறுவீராக.
श्रीभगवानुवाच। लोकेऽस्मिन् द्विविधा निष्ठा पुरा प्रोक्ता मया नघ। ज्ञानयोगेन साङ्ख्यानां कर्मयोगेन योगिनाम्।
உன்னதமான இறைவன் கூறினார், தீதற்ற அர்ஜுனனே, இறைவனை உணரும் இருவகைப்பட்ட மனிதர் இருப்பதாக கூறினேன். சிலர் உலக தத்துவ மனோரதங்களாலும் பிறர் பக்திமயமான அன்பு தொண்டாலும் அவரை அறிய முயல்கின்றனர்.
न कर्मणाम् अनारम्भात् नैष्कर्म्यं पुरुषोऽश्नुते न च सन्न्यसनादेव सिद्धिं समधिगच्छति।
செயலிலிருந்து தப்பிப்பதால் மட்டுமே விளைவுகளிலிருந்து விடுதலை பெற முடியாது. துறவால் மட்டுமே பக்குவம் பெறவும் முடியாது.
न हि कश्चित् क्षणमपि जातु तिष्ठत्य कर्म कृत् कार्यते ह्यवशः कर्म सर्वः प्रकृतिजैर्गुणैः।
இயற்கையினின்றும் பிறக்கும் இயல்புகளுக்கு ஏற்ப எல்லோருமே சுதந்திரமின்றி செயல்படுகின்றனர். எனவே ஒரு கணம் கூட ஒன்றுமே செய்யாமல் இருப்பது எவருக்குமே முடியாததாகும்.
कर्मेन्द्रियाणि संयम्य य आस्ते मनसा स्मरन् इन्द्रियार्थान् विमूढात्मा मिथ्याचारः स उच्यते।
புலன்களையும் புலன் உறுப்புகளையும் கட்டுப்படுத்தி அதே சமயம் புலன் நுகர்ச்சி பொருட்களில் மனதை செலுத்திக் கொண்டிருப்பவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகிறான்.
यस्त्विन्द्रियाणि मनसा नियम्यारभतेऽर्जुन कर्मेन्द्रियैः कर्मयोगम् असक्तः स विशिष्यते।
புலன்களை மனதால் கட்டுப்படுத்தி பற்றின்றி தனது செயல் புலன்களை பக்தி செயல்களில் ஈடுபடுத்துபவனோ மேலும் சிறந்தவனே.
नियतं कुरु कर्म त्वं कर्म ज्यायो ह्यकर्मणः शरीरयात्रापि च ते न प्रसिद्ध्येद कर्मणः।
செயலற்ற தன்மையை விட செயலாற்றுவது மிகச் சிறந்தது. எனவே உனது கடமையை செய்வாயாக. செயலின்றி ஒருவன் தனது உடலை கூட பாதுகாக்க முடியாதல்லவா?
यज्ञार्थात् कर्मणोऽन्यत्र लोकोऽयं कर्मबन्धनः। तदर्थं कर्म कौन्तेय मुक्तसङ्गः समाचर।
விஷ்ணுவுக்கு தியாகம் செய்யும் முகமாக செயலாற்ற வேண்டும். மற்ற செயல்கள் ஒருவனை ஜட உடலோடு பிணைக்கின்றன. எனவே அவரது திருப்திக்காக உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செயலாற்றுவாய். இவ்வகையாக நீ கட்டிலிருந்து விடுபட்டு எப்போதும் பற்றற்று வாழ்வாய்.
सह यज्ञाः प्रजा सृष्ट्वा पुरोवाच प्रजापतिः। अनेन प्रसविष्यध्वम् एष वोस्त्विष्टकामधुक्।
படைப்பின் ஆரம்பத்தில் குலங்களையும் தேவர்களையும் அனுப்பி கூடவே விஷ்ணுவுக்கான யாகங்களையும் படைத்து யக்ஞங்களை செய்து சுகமாயிருங்கள். ஏனெனில் யக்ஞங்களை செய்வதால் வேண்டுவனவற்றையெல்லாம் நீங்கள் அடைவீர்கள் என்று ஆசீர்வதித்தார் படைக்கப்பட்டவரின் இறைவன்.
தேவான் பாவயதனேன தே தேவா பாவயந்து வஹ பரஸ்பரம் பாவயந்தஹ ஸ்ரேயஹ பரமவாப்ஸ்யத.
யாகங்களால் தேவர்கள் மகிழ்ந்து உங்களை மகிழ்விப்பர். இவ்வாறு ஒருவரை ஒருவர் மகிழ்வித்து எல்லோரும் நலம் பெறுவீராக.
இஷ்டான் போகான் ஹி வோ தேவா தாஸ்யந்தே யஜ்ஞபாவிதாஹ தைர்தத்தான் அப்ரதாயைப்யோ யோ புங்க்தேஸ்தேன ஏவ சஹ.
யாகங்களால் திருப்தி அடைந்து பல்வேறு வாழ்க்கை தேவைப் பொருட்களின் அதிகாரிகளான தேவர்கள் மனிதருக்கு வேண்டியவற்றை எல்லாம் அளிக்கின்றனர். இவற்றை பதிலுக்கு அவர்களுக்கு படைக்காமல் அனுபவிப்பவன் திருடனேயாவான்.
யஜ்ஞசிஷ்டாஷினः சந்தோ முச்யந்தே சர்வகில்பிஷைः புஞ்சதே தே த்வகம் பாபாः ये பச்சந்த்யாத்மகாரணாத்.
யாகத்திற்காக முதலில் படைக்கப்பட்ட உணவை உண்பதால் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள். சுய புலன் இன்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்களோ பாவத்தையே உண்கிறார்கள்.
அன்னாத் பவந்தி பூதானி பர்ஜன்யாதன்ன சம்பவஹ யஜ்ஞாத் பவதி பர்ஜன்யோ யஜ்ஞஹ கர்ம சமுத்பவஹ.
மழைகளால் தோற்றுவிக்கப்படும் தானியங்களாலேயே எல்லா ஜீவன்களின் உடல்களும் வாழ்கின்றன. யாகத்தால் மழையும் விதிக்கப்பட்ட கடமைகளால் யாகமும் உண்டாக்கப்படுகின்றன.
கர்ம பிரம்மோத்பவம் வித்தி பிரம்மாக்ஷர சமுத்பவம் தஸ்மாத் சர்வகதம் பிரம்மா நித்யம் யஜ்ஞே பிரதிஷ்டிதம்.
ஒழுங்கு கடமைகள் வேதங்களில் விதிக்கப்பட்டுள்ளன. வேதங்கள் முழுமுதற் கடவுளிடமிருந்து தோன்றுபவை. எனவே எங்கும் நிறைந்த உன்னத பொருள் யாகச் செயல்களில் நித்தியமாக நிலை பெற்றிருக்கிறது.
ஏவம் பிரவர்த்திதம் சக்ரம் நானுவர்த்தயதீஹ யஹ அகாயுஹ இந்திரியாராமோ மோகம் பார்த்த சஜீவதி.
வேதங்களில் கூறப்பட்ட இவ்விதமான யாக முறையை கடைபிடிக்காதவன் பாவ வாழ்க்கை வாழ்கிறான். எனது அன்பு அர்ஜுனா, புலன் நுகர்வில் மட்டுமே இன்பம் காண்பவனின் வாழ்வு பலனற்றதாகிறது.
யஸ்த்வாத்மரதிரேவ ஸ்யாத் ஆத்மதிருப்தஷ்ச மானவஹ ஆத்மன்யேவ ச சந்துஷ்டஹ தஸ்ய கார்யம் ந வித்யதே.
தன்னில் மகிழ்ந்து, தன்னில் சுய ஒளி பெற்று ஒளிர்ந்து, தன்னிலேயே ஆனந்தம் கொண்டு, தன்னிலே திருப்தி கொண்டு பூரணமாக இருப்பவனுக்கு கடமைகள் ஏதுமில்லை.
நைவ தஸ்ய கிருதேனார்த்தோ ந கிருதேனேஹ கஷ்சன ந சாஸ்ய சர்வபூதேஷு கஷ்சிதர்த்தவ்யபாஶ்ரயஹ.
தன்னை உணர்ந்தவனுக்கு தனது விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வதால் அடைய வேண்டிய நோக்கம் ஏதுமில்லை. அத்தகு கடமைகளை செய்யாதொழியும் அவசியமும் இல்லை. மற்ற ஜீவன்களை எதற்கும் நம்பியிருக்க வேண்டியதும் இல்லை.
தஸ்மாதசக்தஹ சததம் கார்யம் கர்ம சமாச்சர அசக்தோ ஹ்யாச்சரன் கர்ம பரமாப்னோதி பூருஷஹ.
எனவே செயலின் பலன்களில் பற்றில்லாது கடமைக்காக செயற்படுவாயாக. பற்றின்றி செயலாற்றுவதால் ஒருவன் பரத்தை அடைகிறான்.
கர்மணைவ ஹி சம்சித்திம் ஆஸ்திதா ஜனகாதயः லோகசங்கிரகமேவாபி சம்பஷ்யன் கர்த்துமர்ஹசி.
ஜனகர் முதலான மன்னரும் கூட நியமிக்கப்பட்ட கடமைகளை செயலாற்றுதலால் பக்குவ நிலை அடைந்தனர். எனவே பொதுமக்களுக்கு அறிவூட்டுவதற்காகவேனும் நீ செயலாற்றக் கடவாய்.
யத்யதாச்சரதி ஸ்ரேஷ்டः தத்ததேவேதரோ ஜனः ச யத் பிரமாணம் குருதே லோகः ததனுவர்த்ததே.
பெரிய மனிதன் எத்தகு செயல்களை செய்கின்றானோ அவன் அடிச்சுவட்டை பின்பற்றி பிறரும் அதையே செய்கின்றனர். தன் செயல்களால் எந்த தரத்தை அவன் உவமை அமைத்து காட்டுகின்றானோ அதையே உலகம் முழுதும் பின்பற்றுகின்றது.
நமே பார்த்தாஸ்தி கர்த்தவ்யம் த்ரிஷு லோகேஷு கிஞ்சன நானவாப்தம் அவாப்தவ்யம் வர்த்தயேவ ச கர்மணி.
பிரிதாவின் மகனே, மூவுலகங்களிலும் என்னால் செய்யப்பட வேண்டிய கடமை ஏதுமில்லை. எனக்கு தேவையோ நான் அடைய வேண்டியதோ ஏதுமில்லை. இருந்தும் நான் செயலில் ஈடுபட்டுள்ளேன்.
யதி ஹ்யகம் ந வர்த்தேயம் ஜாது கர்மண்யதந்திரிதः மம வர்த்மானுவர்த்தந்தே மனுஷ்யாः பார்த்த சர்வசக.
ஏனெனில் நான் செயலாற்றவில்லை எனில் மனிதரெல்லாம் நிச்சயமாய் என்னையே பின்பற்றி செயலற்றவராகி விடுவர்.
உத்சீதேயுஹு இமே லோகாः ந குர்யாம் கர்ம சேதகம் சங்கரஸ்ய ச கர்த்தா ஸ்யாம் உபஹன்யாமி इमाः प्रजाः।
நான் செயலாற்றுவதை நிறுத்தினால் இவ்வுலகங்களெல்லாம் அழிவடையும். தேவையற்ற ஜனங்களின் படைப்புக்கு காரணனாகி எல்லா உயிர்களின் அமைதியையும் அழித்தவனாகவும் நான் ஆகிவிடுவேன்.
सक्ता कर्मण्यविद्वांसो यथा कुर्वन्ति भारत कुर्याद्विद्वांस्तथा सक्तः चिकीर्षुः लोकसङ्ग्रहम्।
பலனில் பற்றுக்கொண்டு அறிவற்றோர் செயற்படுவது போன்றே பொதுமக்களை வழிநடத்தும் நோக்கத்தோடு அறிஞரும் பற்றற்று கடமைகளை ஆற்ற வேண்டும்.
न बुद्धिभेदं जनयेत् अज्ञानां कर्मसङ्गिनां जोषयेत् सर्वकर्माणि विद्वान् युक्तः समाचरन्।
பலன் தரும் செயல்களில் பற்று மிக கொண்ட அறிவீனர்களுக்கு அறிஞர்கள் புத்தி குழப்பத்தை உண்டாக்கக்கூடாது. செயலிலிருந்து விலகும்படியாக அவர்களுக்கு உற்சாகமூட்டாது பக்தி உணர்வுடன் செயலாற்றலில் ஈடுபடுமாறு செய்ய வேண்டும்.
பிரகிருதே கிரியமாணானி குணைஹ கர்மாணி சர்வசஹ அஹங்கார விமூடாத்மா கர்த்தாஹமிதி மன்யதே.
ஜட இயற்கையின் முக்குணங்களின் பாதிப்பால் மயங்கிய நிலையில் ஆத்மா இயற்கையால் நடைபெறும் செயல்களுக்கு தானே கர்த்தா என்று தவறாக எண்ணுகிறது.
தத்வவித்து மகாபாகோ குணகர்ம விபாகயோஹ குணாஹ குணேஷு வர்த்தந்த இதி மத்வா ந சஜ்ஜதே.
பெரும் புயத்தோனே, பக்தியில் செயலாற்றல், பலன் நோக்கி செயலாற்றல் இவைகளின் வேறுபாட்டை நன்கு அறிந்திருப்பதால் பூரண உண்மையின் ஞானமுடையவன் தன்னை புலன்களிலும் புலன் நுகர்ச்சியிலும் ஈடுபடுத்திக் கொள்வதில்லை.
பிரகிருதேஹ குணசம்மூடானி सज्जन्ते குணகர்மசு தான கிருஷ்ணவிதோ மந்தான் கிருஷ்ணவில் ந விசாலயேத்.
ஜட இயற்கை குணங்களால் மயக்கப்பட்டு அறிவற்றோர் தூலச் செயல்களில் முழுமையாக ஆழ்ந்து பற்றுடையோர் ஆகின்றனர். செயல்படுவோரின் அறிவு குறைவினால் இக்கடமைகள் கீழ்த்தரமானவை. ஆயினும் அறிவுடையோர் அவரை நிலைபெற எழச் செய்யக்கூடாது.
மயி சர்வாணி கர்மாணி சந்நியஸ்யாத்யாத்மசேதச நிராசீஹி நிர்மமோ பூத்வா யுத்யஸ்வ விகதஜ்வரஹ.
எனவே அர்ஜுனா, உனது செயல்களையெல்லாம் எனக்கு அர்ப்பணித்து என்னில் நிலைத்த மனத்துடன் பலனில் பற்றற்று அகங்காரத்தையும் ஊக்கமின்மையையும் விட்டு போரிடுவாயாக.
ஏ மே மதம் இதம் நித்யம் அனுதிஷ்டந்தி மானவாஹ ஸ்ரத்தாவந்தோ ந சூயந்தோ முச்யந்தே தேபி கர்மபிஹ.
இந்த அறிவுரையை அழுக்காரின்றி நம்பிக்கையுடன் பக்தி பூர்வமாக பின்பற்றி எவனொருவன் தன் கடமைகளை நிறைவேற்றுகிறானோ அவன் செயல்களின் விளைவுகளினின்றும் முழு விடுதலை பெறுகின்றான்.
ये त्वेतदभ्यसूयन्तो नानुतिष्ठन्ति मे मतम् சர்வஜ்ஞான விமூடான்ஸ்தான் வித்தி நஷ்டான சேதசக.
ஆனால் பொறாமையால் யாரொருவன் இவ்வறிவுரைகளை அவமதித்து முறையாக பின்பற்றத் தவறுகிறானோ அவன் எல்லா அறிவுகளையும் இழந்து மதியீனனாய் இருள் நிறைந்து கட்டுண்டவனாய் அழிகின்றான்.
சதிருஷம் சேஷ்டதே ஸ்வஸ்யாக பிரகிருதேஹ ஞானவானபி பிரகிருதிம் யாந்தி பூதானி நிக்ரஹ கிம் கரிஷ்யதி.
அறிவு சான்ற ஞானியும் கூட தன் இயற்கைப்படியே செயல்படுகின்றான். ஏனெனில் ஒவ்வொருவனும் தன் இயல்புப்படியே செயலாற்றுபவனாயிருக்கிறான். அடக்குமுறையால் என்ன லாபம்?
இந்திரியஸ்யேந்திரியஸ்யார்த்தே ராகத்வேஷௌ வியவஸ்திதௌ தயோர்ன வசமாகச்சேத் தௌ ஹ்யஸ்ய பரிபந்தினௌ.
உடல் உடையவர்களால் புலன் விஷயங்களின்பால் விருப்பும் வெறுப்பும் உணரப்படவே செய்கின்றன. ஆனால் புலன்கள், அவற்றின் விஷயங்கள் இவற்றிற்கு ஒருவன் அடிமையாகக்கூடாது. ஏனெனில் தன் உணர்வு பாதையில் இவை தடைக்கற்களே ஆகும்.
ஸ்ரேயான் ஸ்வதர்மோ விகுணக பரதர்மாத் ஸ்வனுஷ்டிதாத் ஸ்வதர்மே நிதனம் ஸ்ரேயः பரதர்மோ பயாவகः.
பிறர் கடமைகளை செய்வதை விட தவறாயினும் தன் கடமைகளை செய்தல் நன்று. பிறர் வழி செல்லுதல் அபாயகரமாதலின் பிறர் கடமைகளில் ஈடுபடுதலின் தன் கடமையை செய்கையில் அழிவுறுதலும் நன்றாம்.
அர்ஜுனோ உவாச்ச அத கேன பிரயுக்தோயம் பாபம் சரதி பூருஷः அனிச்சன்னபி வார்ஷ்ணேய பலாதிவ நியோஜிதः.
அர்ஜுனன் கூறினான், விருஷ்ணிகுலத்தோனே, பலாத்காரப்படுத்தப்பட்டது போல விருப்பம் இல்லாவிடினும் ஒருவன் பாவ காரியங்களை செய்ய எதனால் தூண்டப்படுகிறான்?
ஸ்ரீபகவானுவாச்ச காம ஏஷ க்ரோத ஏஷ ரஜோகுணசமுத்பவः மகாசனோ மகாபாப்மா வித்யேனமிக வைரிணம்.
பகவான் கூறினார், ரஜசின் குணங்களில் உற்பத்தியாகி பின் கோபமாக உருவெடுக்கும் காமமே இவ்வுலகின் எல்லாவற்றையும் அழிக்கும் பாவமிகு விரோதியாம் அர்ஜுனா.
धूमेनाव्रियते वह्निः यथादर्शो मलेन च यथोल्बेनावृतो गर्भः तथा तेनेदमावृतम्।
நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசியாலும் கருகருப்பையாலும் மூடப்படுவது போலவே ஜீவனும் பல நிலைகளிலான இக்காமத்தால் மறைக்கப்படுகின்றது.
आवृतम् ज्ञानमेतेन ज्ञानिनो नित्यवैरिणा कामरूपेण कौन्तेय दुष्पूरेण अनलेन च।
இவ்வாறாக ஒருவனது தூய உணர்வு என்றும் திருப்தி அடையாததும் நெருப்பு போன்று எரிப்பதுமான காமத்தின் உருவிலான அவனது நித்திய விரோதியால் சூழப்படுகின்றது.
इन्द्रियाणि मनोबुद्धिः अस्याधिष्ठानम् उच्यते। एतैर्विमोहयत्येषः ज्ञानमावृत्य देहिनम्।
புலன்கள், மனம், புத்தி இவையே ஜீவனின் உண்மை அறிவை மறைத்து அவனை மயக்கும் இந்த காமத்தின் பாசறைகளாகும்.
तस्मात् त्वमिन्द्रियाण्यादौ नियम्य भरतर्षभ पाप्मानं प्रजहिह्येनं ज्ञानविज्ञाननाशनम्।
எனவே பரதகுலத்தோரில் தலை சிறந்த அர்ஜுனா, புலன்களை ஒழுங்குபடுத்துவதன் மூலம் பாவத்தின் பெரும் சின்னமான இந்த காமத்தை ஆரம்பத்திலேயே அடக்கி ஞானத்தையும் மெய்ஞானத்தையும் அழிக்கும் இந்த எதிரியை அறவே ஒழித்து விடுவாயாக.
इन्द्रियाणि पराण्याहुः इन्द्रियेभ्यः परं मनः मनसस्तु परा बुद्धिः यो बुद्धेः परतस्तु सः।
கர்ம இந்திரியங்கள் ஜடப்பொருளை விட உயர்ந்தவை. மனம் புலன்களை விடவும் அறிவு மனதை விடவும் உயர்ந்தவை. அவனோ, அதாவது ஆத்மாவோ, அறிவை விடவும் உயர்ந்தவனாவான்.
ஏவம் புத்தேஹ பரம் புத்வா சம்ஸ்தப்யாத்மானம் ஆத்மனா ஜஹி சத்ரும் மகாபாஹோ காமரூபம் துராசதம்.
இவ்வாறாக தன்னை ஜடப்புலன்கள், மனம், அறிவு இவற்றிற்கு உயர்ந்தவனாக அறிந்து தனது கீழியல்பை உயரியல்பால் ஆள வேண்டும். எதிர்க்க முடியாத கொடிய காமரூபத்திலான எதிரியை ஆன்ம பலத்தால் இவ்விதமாக வெற்றி கொள்ள வேண்டும்.
ஓம் தஸ்ஸதிதி ஸ்ரீமத்பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரஹ்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீகிருஷ்ணார்ஜுன சம்வாதே கர்மயோகோ நாம திருத்தீயோத்யாயः.